Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு சுலபமான முறையில் கடலைப்பருப்போட பெரும்பூசணிக்காய் கூட்டுக்கறி எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன குக்கரில் நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நான் வந்து இரநூறு கிராம் டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இது இதுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த சைடில் உள்ள பருப்பெல்லாம் அடியில் வர்ற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மூடியும் விசிலும் போட்டுடலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஃபுல்லாக வச்சு ஒரு விசில் வந்த பிறகு சிம்மில் அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ விசில் அடங்கியதும் மூடியும் விசிலையும் எடுத்து பார்த்துடலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ வெறும் வாணலியை அடுப்பில் வச்சிடலாம். நல்லா சட்டி காஞ்ச பிறகு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம். இது பொன்னிறமாக ஆன பிறகு பொடிசாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் இதனுடையே போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை கரண்டி மூலமாக கிண்டி விட்டுட்டு இதனுடையே கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் இதனுடையே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உரப்புக்காக ஒரு நாலு வரமிளகாயை ரெண்டாக போட்டிருக்கேன். அதையும் கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளியை நாலு பீஸாக போட்டிருக்கேன். அதையும் போட்டு கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு இதையும் திரும்பவும் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு இதனுடைய பொடிசாக நறுக்கின பெரும்பூசணிக்காயும் ரெண்டு கேரட்டு ஒரு பெரிய கீத்தை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அளவுக்கு வர மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கேரட்டு இதையும் பெரும்பூசணிக்காயை இன்னும் பொடிசாக நறுக்கலாம். நான் இந்த அளவு நறுக்கியிருக்கேன். இப்போ இதனுடைய போட்டுட்டு கரண்டி மூலமாக ஒரு தடவை கிண்டி விட்டுருங்க. கீழே உள்ளதுன்னா மேலே வர்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதிகமாக வேக வைக்க தேவையில்லை, அதாவது வதக்க தேவையில்லை. இதை இந்த மாதிரி திரும்பவும் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு ஏற்கனவே வேக வச்சு வச்ச கடலைப்பருப்போட இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதனுடைய டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கும். இப்போ இதை ஃபுல்லாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் அதையும் இதனுடைய போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி நான் வந்து ஒரு டம்ளர் ஊற்றிட்டு திருப்பியும் ஒரு அரை டம்ளர்கிட்ட ஊற்றிருக்கேன்.
அதிகமாக தண்ணி ஊற்றினா தண்ணி விட்டு போயிடும். இது தண்ணி காயாக இருக்கிறதுனால. இப்போ இதனுடைய மூடியும் போட்டாச்சு, விசிலும் போட்டாச்சு. ஒரு விசில் வந்துட்டு சிம்மில் ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு மூடியும் விசிலும் எடுத்து பார்க்கலாம். இப்போ இதை அதே வாணலியில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா நாலு புறமும் கிண்டி விடுங்க. இந்த மாதிரி வந்தோன்னா கொஞ்சம் சேர்ந்து வர மாதிரி வந்த பிறகு கொஞ்சோண்டு சீரகத்தூள் போட்டுக்குங்க, நல்லா மணமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான கடலைப்பருப்பு பெரும்பூசணிக்காய் கூட்டுக்கறி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.